தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல மாணவர் மீது தாக்குதல். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூடப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல மாணவர் மீது தாக்குதல், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூடப்பட்டது. திருநெல்வேலியில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டு குழுக்களாக மாணவர்கள் செயல்படுகின்றனர். குறிப்பாக சாதி அடிப்படையில் குழுக்களாக மாணவர்கள் செயல்படுகின்றனர். தேவேந்திரகுல மாணவர்கள் ஒரு குழுக்களாகவும் மறவர் சமூகத்து மாணவர்கள் ஒரு குழுக்களாகவும் நீண்ட காலமாகவே அங்கு செயல்பட்டு வருகின்றனர். தேவேந்திரகுல மாணவர் மூர்த்தீஸ்வரன் லட்சுமி நாராயணன் என்பவர் மூர்த்தீஸ்வரம் பகுதியில் நேற்றைய தினம் தாக்கப்பட்டார். அவர் வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு வந்ததை மறவர் சமூகத்து மாணவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏபிவிபி அமைப்புடன் இணைந்து சாதியற்ற ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப அவர் முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தார். இதுவும் மறவர் சமூகத்து மாணவர்களுக்கு பிடிக்கவில்லை. நேற்றைய தினம் மூர்த்தீஸ்வரம் பகுதியில் லட்சுமி நாராயணன் மறவர் சமூகத்தை சார்ந்த 20 மாணவர்களால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டுள்ளார். இது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் சர்ச்சையை கிளப்பியுள்ளது, புயலை கிளப்பியுள்ளது. சாதி அடிப்படையில் மாணவர்கள் செயல்படுவது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. தேவேந்திரகுல மாணவன் லட்சுமி நாராயணன் தாக்கப்பட்டது தமிழகம் முழுவதும் பிரச்சனையை கிளப்பியுள்ளது. உடனடியாக இந்த பிரச்சனையை சமாளிப்பதற்காக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் கல்லூரிகளுக்கு காலவரையற்ற விடுமுறையை அறிவித்து நேற்றைய தினம் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூடப்பட்டுள்ளது. பிரச்சனையை தீர்க்க வேண்டும், ஆனால் தீர்ப்பதற்கு பதிலாக விடுமுறையை அறிவித்து பிரச்சனையை தற்காலிகமாக சமாளிக்கிறது இந்த பல்கலைக்கழகம். படிக்கின்ற அந்த கல்லூரி வளாகத்திலேயே கூட இன்னைக்கு சாதி இருப்பது வேதனையான விஷயம். கிராமத்தில் பள்ளிக்கூடத்தில் சாதி வெறி, இன்னைக்கு கல்லூரியிலையும் சாதி வெறி, அதையும் கடந்து பல்கலைக்கழகத்திலையும் இன்னைக்கு சாதி வெறி இருக்குதுன்னா ரொம்ப கேவலமான விஷயம். இன்னைக்கு தமிழ்நாடு எங்கே போகுதுன்னே தெரியல. சாதிங்கிறத தூக்கி போட்டுட்டு என்னைக்கு மக்கள் வர்றாங்களோ அன்னைக்கு தான் தமிழகம் முன்னேறும், அவங்களும் முன்னேறுவாங்க. இந்த சாதியை பிடிச்சிக்கிட்டு இருக்கனால யாரும் முன்னேற போகிறது கிடையாது. சாதியை பிடிக்கிறவன் கண்டிப்பாக நாசமாக தான் போவான், அதான் உண்மை. சாதியை பிடிச்சிட்டு வாழ்கிறவன் கண்டிப்பாக நாசமாக தான் போவான். இன்றைக்கி சாதி அடிப்படையில் பல்கலைக்கழக வளாகத்திலேயே இவ்வளோ பெரிய மோதல் நடைபெற்றிருக்கு. சாதி அடிப்படையில் பல்கலைக்கழக மாணவர்கள் இரண்டு குழுக்களாக செயல்படுகிறார்கள். இது ரொம்ப வேதனையான விஷயம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.